Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுவரொட்டி தாங்க சுட்டு சாப்பிட போகிறோம். வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் சூப்பராக சுட்டு சாப்பிடுவாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து கேஸ் அடுப்பில் தான் சுட போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தூளுப்பு, கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், மிளகுத்தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவரொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா படுற மாதிரி அழுத்தமாக கொஞ்சம் கையில் வந்து ப்ரஷ் கொடுத்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரம் இறங்குறதுக்காக லைட்டாக அங்கங்கே கிழிச்சி விட்ருக்கேன். இது மாதிரி வந்து கீறி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா விரல்லே வந்து காரம் இறங்குற அளவுக்கு நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுறலாம். தேய்ச்சி விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பலகாரம்லாம் சுடுறதுக்கு பலகாரம் திருப்பி வச்சுருப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து சுட போகிறேன். அதில் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை மாதிரி போட்டு அதில் வந்து நல்லா சொருகி உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து கேஸ் அடுப்பில் வந்து நம்ம வந்து செய்யலாம். இந்த சுவரொட்டி வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க, ஹெச்பியோட அளவு கம்மியாக இருக்கிறவங்க இந்த சுவரொட்டி வந்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெச்பியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிற பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, அதுவும் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகும். நம்ம வறுத்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா என் பொண்ணு சாப்பிடவே இல்லை, அதனோட டேஸ்ட் அவளுக்கு பிடிக்கவே இல்லை. இது மாதிரி சுட்டு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நாங்கள் வந்து சுட்டு தான் கொடுப்போம். இந்த சுவரொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கருகிற அளவுக்கு சுடணும். அப்போ தான் அதனோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கருகிருச்சுன்னு நினைக்காதீங்க, ஆனால் அதுதான் அதனோட டேஸ்ட்டே. அப்படி செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு ஏஜ் வந்து பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவைனாச்சும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது மாதிரி நல்லா கருகிற அளவுக்கு சுட்டு எடுக்கணும். உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.